கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 49. கடலோடு கலந்த கதை.
பௌர்ணமி நிலவின் ஒளி சீனக் கோயிலின் வளைந்த கூரைகளின் மீது வெள்ளியை உருக்கி ஊற்றியது போல படர்ந்திருந்தது. கீழே விழாவின் இசையும் மக்களின் சிரிப்பொலியும் நிறைந்திருந்தன. ஆனால் கூரையின் இருண்ட நிழல்களில் ஆதவனின் உலகம் ஒரு மெல்லிய கயிற்றின் முனையில் தொங்கிக் கொண்டிருந்தது. முல்லை திட்டமிட்டபடியே சீன தூதரின் மனைவிக்குச் சிகிச்சை அளிக்கும் சாக்கில் கருவறைக்கு அருகே இருந்த ஒரு தனி அறைக்குள் நுழைந்தாள். அவள் இதயம் ஒரு முரசவிப்பது போல படபடத்தது. அவள் கதவை உட்புறமாகத் தாழிட்டுவிட்டு இளமாறன் கொடுத்த அந்த சிறிய சத்தமில்லா துளையிடும் கருவியை எடுத்தாள். அவள் கைகள் நடுங்கின. ஆனால் அவள் மனம் ஒரு பாறையைப் போல உறுதியாக இருந்தது. அவள் கருவறையை ஒட்டியிருந்த மரச்சுவரில் ஒரு சித்திரத்திற்குப் பின்னால் அந்த துளையை இடத் தொடங்கினாள். ஒவ்வொரு சுழற்சியும் ஒரு யுகமாக நீண்டது. அதே சமயம் கூரையின் மீது ஆதவன் தன் புலன்கள் அனைத்தையும் கூர்மையாக்கி காத்திருந்தான். அவன் கண்கள் கீழே முற்றத்தில் உலவிய காவலாளிகளை கண்காணித்தன. அவன் காதுகள் முல்லை சமிக்ஞை கொடுக்கும் அந்த மெல்லிய ஓசைக்காக காத்திருந்தன. நிமிடங்கள் கரைந்தன. திடீரென கூரையின் மீது ஒரு ஓடு சரியும் மெல்லிய சத்தம் கேட்டது. ஆதவனும் மாயனும் திகைத்து திரும்பினர். அங்கே இருளிலிருந்து இரண்டு உருவங்கள் பூனைகளைப் போல சத்தமின்றி அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தன. அவர்கள் ஜெயவர்மனின் ஆட்கள். அவன் ஆதவனின் திட்டத்தை எப்படியோ யூகித்து தன் இறுதி ஆட்டத்தை ஆடத் தயாராகிவிட்டான். மாயா, அவர்களை கவனி என்று ஆதவன் ஆணையிட்டான். மாயன் தன் கையிலிருந்த சிறு கத்திகளுடன் அந்த இருவரையும் எதிர்கொள்ள பாய்ந்தான். கூரையின் மீது ஒரு நிழல் யுத்தம் தொடங்கியது. அதே கணம் கருவறை சுவரில் ஒரு சிறு துளையிடப்பட்டது. முல்லை தன் வேலையை முடித்துவிட்டாள். அவள் ஒரு குயிலின் குரலில் 3 முறை மெல்ல கூவினாள். அது ஆதவனுக்கான சமிக்ஞை. ஆதவன் கீழே நடக்கும் சண்டையை மாயனிடம் விட்டுவிட்டு அந்த துளையை நோக்கி நகர்ந்தான். அவன் தன் பையிலிருந்த கயிற்றை மெல்ல கீழே இறக்கினான். அதன் முனையிலிருந்த கொக்கி கருவறையின் இருளுக்குள் மறைந்தது. உள்ளே சிரிக்கும் புத்தர் சிலையின் பின் அந்த இரும்பு பெட்டகம் இருந்தது. ஆதவன் தன் கயிற்றை மிக மெல்ல அசைத்து கொக்கி அந்த பெட்டகத்தின் மீது பதியுமாறு செய்தான். அவன் மூச்சை கூட அடக்கிக் கொண்டான். கொக்கி பெட்டகத்துடன் இணைக்கப்பட்டது. ஆதவனின் முகத்தில் ஒரு சிறு நிம்மதி. அவன் தன் முழு பலத்தையும் திரட்டி அந்த கயிற்றை மெல்ல மேலே இழுக்கத் தொடங்கினான். பெட்டகம் கனமாக இருந்தது.
ஆனால் ஆதவனின் உறுதி அதைவிட கனமாக இருந்தது. பெட்டகம் மெல்ல தரையிலிருந்து உயர்ந்து அந்த சிறு துளை வழியே வெளியே வந்தது. அவன் வெற்றி பெற்றுவிட்டான். உண்மையான சீனத்து ஓலை இப்போது அவன் கைகளில். ஆனால் அவன் மகிழ்ச்சி ஒரு நொடி கூட நீடிக்கவில்லை. அவனுக்குப் பின்னால் மாயன் வலியுடன் முணங்கும் சத்தம் கேட்டது. ஆதவன் திரும்பி பார்த்தான். மாயன் தரையில் மார்பில் கத்தியுடன் வீழ்ந்து கிடந்தான். அவனுக்கு மேலே அந்த பாம்பு மோதிரம் அணிந்த முகமூடி அணிந்த உருவம் நின்று கொண்டிருந்தது. ஜெயவர்மன். அவன் தப்பி ஓடிய தன் வீரர்களைத் தேடி கூரைக்கு வந்திருக்கிறான். நீதான் அந்த ஓலையை திருடினாயா சோழ ஒற்றனே என்று கர்ஜித்தான் ஜெயவர்மன். அதை என்னிடம் கொடு. ஆதவன் தன் ஊன்றுகோலை ஒரு வாளை போல பிடித்தான். அவன் உடல் இன்னும் முழு பலம் பெறவில்லை. அவன் முன் நிற்பதோ ஒரு கொடிய தேர்ந்த வீரன். அதே சமயம் கீழே முல்லை இருந்த அறைக்கதவு வெளியே இருந்து தட்டப்பட்டது. மருத்துவரே, உள்ளே என்ன செய்கிறீர்கள்? கதவை திறங்கள்! சீன காவலாளிகளின் குரல். முல்லை மாட்டிக்கொண்டாள். ஆதவன் ஒரு இக்கட்டான நிலையிலிருந்தான். அவன் ஜெயவர்மனுடன் சண்டையிட்டால் கீழே முல்லை பிடிபடுவாள். அவன் கீழே சென்றால் ஜெயவர்மன் ஓலையுடன் தப்பித்து விடுவான். நீ சங்கிராமனுக்காக வேலை செய்யவில்லையே ஜெயவர்மா, நீ யாருக்காக வேலை செய்கிறாய் என்று கேட்டான் ஆதவன் நேரத்தை இழுத்தடிக்கும் நோக்கில். ஜெயவர்மன் சிரித்தான். நான் யாருக்காகவும் வேலை செய்யவில்லை. நான் எனக்காக வேலை செய்கிறேன். சங்கிராமன் ஒரு முட்டாள், வீரசேகரன் ஒரு அகந்தை பிடித்தவன். அவர்கள் வெறும் சிப்பாய்கள். நான் இந்த ஆட்டத்தின் ராஜா. இந்த ஓலையைக் கொண்டு நான் சீன பேரரசரிடம் பேரம் பேசுவேன். கடாரத்தின் அடுத்த மன்னன் நான்தான். அவன் தன் முகமூடியை கழற்றினான். அவன் ஒரு வயதான தோட்டக்காரன் அல்ல. அவன் 40 வயது மதிக்கத்தக்க கூரிய பார்வையும் கொடூரமான முகமும் கொண்ட ஒருவன். அவன் பல வருடங்களாக ஒரு தோட்டக்காரனாக நடித்து அனைவரையும் ஏமாற்றியிருக்கிறான். அவன் ஆதவனை நோக்கி பாய்ந்தான். ஆதவன் தன் ஊன்றுகோலால் அவன் வாழ்வீச்சை தடுத்தான். கூரையின் மீது ஒரு முடவனுக்கும் ஒரு மாவீரனுக்கும் இடையே ஒரு சீரற்ற போர் தொடங்கியது. கீழே காவலாளிகள் கதவை உடைக்க முயன்றனர். முல்லை தன் அறையிலிருந்த சாளரத்தின் வழியே தப்பிக்க முயன்றாள். ஆதவன் ஜெயவர்மனின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் தள்ளாடினான். ஜெயவர்மனின் வாள் அவன் நெஞ்சை குறிவைத்தது. இதுதான் முடிவா என்று ஆதவன் நினைத்தபோது எங்கிருந்தோ விர்ரென்று ஒரு அம்பு காற்றில் சீறி பாய்ந்து வந்து ஜெயவர்மனின் தோளில் தைத்தது. ஜெயவர்மன் வலியால் அலறினான். ஆதவன் திகைப்புடன் பார்த்தான். அம்பு வந்த திசையில் கோயிலின் எதிரே இருந்த மரத்தின் உச்சியில் அவன் நின்று கொண்டிருந்தான். துரோகி செம்பியன். அவன் சாகவில்லை. தாரோ கண்டது அவன் பிணமல்ல, அவன் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொண்டு இறந்தது போல நடித்து ஆதவனை தவறான பாதைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறான். அவன் ஜெயவர்மனின் ஆள். ஆனால் இப்போது அவன் ஜெயவர்மனையே தாக்கியிருக்கிறான். ஏன்? துரோகி என்று கத்தினான் ஜெயவர்மன் செம்பியனை பார்த்து. ஆம், நான் துரோகிதான் என்றான் செம்பியன். நான் என் குடும்பத்தை காப்பாற்ற உனக்கு உதவினேன். ஆனால் நீ பாண்டிய நாட்டிலிருந்த என் பெற்றோரை கொன்றுவிட்டாய். இனி எனக்கு இழப்பதற்கு எதுவுமில்லை. பழிக்கு பழி. செம்பியனின் துரோகம் ஜெயவர்மனின் துரோகத்தையே வென்றிருந்தது. காயம்பட்ட ஜெயவர்மன் கோபத்துடன் ஆதவனை விட்டுவிட்டு செம்பியனை நோக்கி ஓடினான். ஆதவன் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு கூரையிலிருந்து கீழே குதித்து முல்லையின் அரைச்சாளரத்தின் அருகே சென்றான். முல்லை, குதி என்று கத்தினான். முல்லையும் ஜன்னலிலிருந்து கீழே குதித்தாள். ஆதவன் அவளை பிடித்துக் கொண்டான். அவர்கள் இருவரும் அந்த கோயிலை விட்டு இருளுக்குள் ஓடத் தொடங்கினர். அவர்களுக்கு பின்னால் கோயிலின் கூரையின் மீது ஜெயவர்மனுக்கும் செம்பியனுக்கும் இடையே ஒரு துரோகியின் இறுதிப் போர் நடந்து கொண்டிருந்தது. அம்புகள் பறந்தன, வாள்கள் மோதின. இறுதியில் இருவரும் ஒருவருக்கொருவர் கொன்று கூரையிலிருந்து கீழே எரிந்து கொண்டிருந்த விழா நெருப்பில் விழுந்தன. சதியின் இரண்டு முக்கிய கண்ணிகளும் அவர்களின் பாவத்தின் நெருப்பிலேயே சாம்பலாயின. ஆதவனும் முல்லையும் ஓடி தங்கள் இரகசிய இருப்பிடத்தை அடைந்தனர். ஆதவனின் கைகளில் சீனத்து ஓலை பத்திரமாக இருந்தது. அவன் தன் இறுதி பணியை வெற்றிகரமாக முடித்திருந்தான். அவர்கள் கடலோடு தொடங்கிய கதை இப்போது மீண்டும் கடலை நோக்கியே திரும்பியிருந்தது. அவர்கள் தங்கள் தாய் முன்னிற்கு திரும்ப வேண்டும். இந்த ஓலையை மன்னரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கதை அத்துடன் முடிந்துவிடவில்லை. அது கடலோடு கலந்து காவியமாக மாற மேலும் ஒரு இறுதி அத்தியாயம் மீதமிருந்தது.
கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 50. சரித்திரத்தின் பக்கங்களில் ஒரு கதிரவன்.
ஜெயவர்மனும் செம்பியனும் தங்கள் துரோக தீயிலேயே எரிந்து சாம்பலான அந்த இரவு கடாரத்தின் இருண்ட அத்தியாயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது. ஆதவனின் கைகளிலிருந்த அந்த உண்மையான சீனத்து ஓலை ஒரு பெரும் போரை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் கொண்டதாக இருந்தது. அவன் தன் இறுதி பணியை தன் காதலியின் துணிச்சலான துணையுடன் வெற்றிகரமாக முடித்திருந்தான். அவர்கள் கடாரத்தை விட்டு புறப்பட தயாராயினர். நேர்மையான பனைத்தலைவர் வீர மார்த்தாண்டரின் தலைமையில் கடாரத்தில் ஒரு புதிய அமைதியான ஆட்சி மலர்ந்தது. ஆதவனின் நண்பர்களான தாரோவும் அவன் மலையக மக்களும் கடாரத்தின் புதிய ஆட்சியில் உரிய கௌரவத்தையும் உரிமைகளையும் பெற்றனர். அவர்கள் சோழ தேசத்தின் நிரந்தர நண்பர்களாயினர்.
ஆதவனும் முல்லையும் தங்கள் நண்பர்களிடமிருந்து பிரியாவிடை பெற்று சோழ தேசத்தை நோக்கிய தங்கள் இறுதி பயணத்தை தொடங்கினர். அவர்களின் கப்பல் அமைதியான கடலில் தங்கள் தாய்மண்ணை நோக்கி மிதந்து சென்றது. அந்த பயணத்தில் அவர்களின் மனதில் போரின் பதற்றமில்லை, நிம்மதியும் அன்பும் மட்டுமே நிறைந்திருந்தன. அவர்கள் தங்கள் எதிர்காலத்தைப் பற்றிய கனவுகளை பகிர்ந்து கொண்டனர். கப்பல் கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைந்தபோது அவர்களை வரவேற்பதற்காக மாமன்னர் ராஜேந்திர சோழரே தன் பரிவாரங்களுடன் காத்திருந்தார். ஆதவன் அந்த சீனத்து ஒப்பந்த ஓலையை மன்னரின் கரங்களில் சமர்ப்பித்தான். அந்த ஓலையை படித்த மன்னரின் முகம் கடுமையாக மாறியது. அது வெறும் இராணுவ உதவிக்கான ஒப்பந்தமல்ல. அது சோழ தேசத்தை சீனத்திற்கும் ஸ்ரீவிஜயத்திற்கும் பாண்டியர்களுக்கும் இடையே பங்கிட்டுக் கொள்ளும் ஒரு தேச துரோக ஆவணம். ஆதவா என்றார் மன்னர். அவர் குரல் நெகிழ்ச்சியில் நிறைந்திருந்தது. நீ ஒரு போரை மட்டும் வெல்லவில்லை, நீ இந்த சோழ தேசத்தின் எதிர்காலத்தையே காப்பாற்றியிருக்கிறாய். உன் பெயர் இந்த சாம்ராஜ்யம் உள்ளவரை சரித்திரத்தின் பக்கங்களில் ஒளிர்ந்து கொண்டிருக்கும். மன்னர் சீன பேரரசருக்கு அந்த ஒப்பந்த ஓலையுடன் ஒரு கடுமையான எச்சரிக்கை செய்தியை அனுப்பினார். சோழர்களின் உள் விவகாரங்களில் தலையிட்டால் சீனத்து வணிகக் கப்பல்கள் இந்திய பெருங்கடலில் நுழைய தடை விதிக்கப்படும் என்று அவர் அறிவித்தார். ராஜேந்திர சோழரின் ஆற்றலை அறிந்த சீன பேரரசர் தன் திட்டத்தை கைவிட்டு சோழர்களுடன் மீண்டும் நட்பு பாராட்டினார். ஒரு பெரும் போர் ஆதவனின் மதிநுட்பத்தால் ஒரு துளி இரத்தம் சிந்தாமல் தவிர்க்கப்பட்டது. ஆதவன் தன் தென்னவன் தமிழவேள் என்ற பட்டத்துடன் சோழ பேரரசின் சிறப்பு ஒற்றற்படையின் தளபதியாக தன் பணியை தொடர்ந்தான். ஆனால் அவன் வாழ்க்கை இனி அரண்மனைச் சுவர்களுக்குள் மட்டும் அடங்கவில்லை. அவனும் முல்லையும் நாகப்பட்டினத்தில் ஒரு அழகிய வீட்டை கட்டிக்கொண்டு அங்கே குடியேறினர். ஆதவன் தன் கடமைகளுக்கு நடுவே தன் பழைய வாழ்க்கையை மறக்கவில்லை. அவன் கடலோடிகளுக்கு உதவுவதற்காக ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவினான். அங்கே மாலுமிகளின் குழந்தைகளுக்கு கல்வியும் போர்க்கலையும் கற்றுக் கொடுக்கப்பட்டன. அவன் கடலின் மைந்தனாகவே தன் வேர்களை மதிக்கத் தெரிந்தவனாகவே இருந்தான். முல்லை தன் மருத்துவ பணியை தொடர்ந்தாள். அவள் நாகப்பட்டினத்தில் ஒரு பெரிய இலவச மருத்துவச் சாலையை நிறுவி ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்தாள். அவள் கருணையும் சேவையும் அவளை ஒரு தெய்வமாகவே மக்கள் போற்ற வைத்தன. சேனாபதி மார்த்தாண்டர் தன் வயது முதிர்வின் காரணமாக தன் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். அவர் தன் இறுதி காலத்தை ஆதவனின் குடும்பத்துடன் ஒரு தாத்தாவாக மகிழ்ச்சியாக கழித்தார். மனம் திருந்திய வீரசேகரன் வடக்கெல்லை போர்க்களங்களில் பல வெற்றிகளைப் பெற்று தன் pavangalukku பரிகாரம் தேடி ஒரு சிறந்த வீரனாக பெயர் பெற்றான். காலம் நதியென ஓடியது. பல வருடங்களுக்குப் பிறகு ஒரு மாலை பொழுதில் நாகப்பட்டினத்து கடற்கரையில் இப்போது நரை கூந்தலுடன் ஆனால் அதே கம்பீரத்துடன் ஆதவன் நின்று கொண்டிருந்தான். அவன் அருகே அவன் காதலி, அவன் மனைவி, அவன் உயிர்த்துணையான முல்லை நின்று கொண்டிருந்தாள். அவர்களின் கைகளைப் பற்றியபடி அவர்களின் மகன் இள ஆதவன் கடலலையில் உற்சாகமாக விளையாடிக் கொண்டிருந்தான். அவன் தன் தந்தையைப் போலவே கடலின் மீது தீராத காதல் கொண்டிருந்தான். அவன் கண்களில் ஆதவனின் வீரமும் முல்லையின் கருணையும் ஒருங்கே தெரிந்தன. பார்த்தீர்களா என்றாள் முல்லை தன் கணவனின் தோளில் சாய்ந்தபடி. நம் கதை மீண்டும் கடலிலிருந்தே தொடங்குகிறது. ஆதவன் புன்னகைத்தான். அவன் தன் மகனை பார்த்தான். பின்னர் விரிந்து கிடந்த அந்த பெருங்கடலை பார்த்தான். அவன் வாழ்க்கை இந்த கடலில்தான் தொடங்கியது. இந்த கடல்தான் அவனுக்கு வலியையும் தியாகத்தையும் துரோகத்தையும் கற்றுத்தந்தது. இந்த கடல்தான் அவனுக்கு வீரத்தையும் விசுவாசத்தையும் காதலையும் கடமையையும் கற்றுத்தந்தது. அவன் இனி ஒரு ஒற்றன் அல்ல. அவன் ஒரு தளபதி, ஒரு தந்தை, ஒரு கணவன், ஒரு நாயகன். அவன் தன் இடுப்பில் இப்போது வாளை சுமக்கவில்லை. அவன் தன் மகனின் பிஞ்சு கரங்களைப் பற்றியிருந்தான். அது எந்த வாளையும் விட சக்தி வாய்ந்ததாக அவனுக்கு தோன்றியது. சூரியன் மேற்கே கடலுக்குள் மெல்ல மறைந்து கொண்டிருந்தான். அதன் செம்பொன் கதிர்கள் ஆதவனின் முகத்தில் பட்டு அவனை ஒரு பொற்சிலை போல ஒளிரச் செய்தன. அவன் கடாரத்தின் கதிரவனாக உதித்தான். ஆனால் அவன் அஸ்தமிக்கவில்லை. அவன் சோழ தேசத்தின் சரித்திரத்தில் என்றும் ஒளி வீசும் ஒரு கதிரவனாக நித்தியமாக நிலைத்து விட்டான். அவன் கதை ஒரு சாதாரணனின் கதை. ஆனால் அது கடமையுணர்ச்சியும் காதலும் வீரமும் இருந்தால் ஒரு சாதாரணனும் சரித்திரம் படைக்க முடியும் என்பதற்கான காவியம். அந்த காவியம் கடலலைகள் உள்ளவரை இந்த மண்ணில் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கும்.